அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். பசி ரொம்ப கொடுமையானது. அந்த பசிபிணி போக்குவதை மிக முக்கிய கருவாக கொண்ட மணிமேகலை ரொம்ப அழகா சொல்லுது. பசி என்னென்ன செய்யும் சொல்லிட்டு அந்த பசிப்பிணியை போக்குகிறவர்கள் எப்படியாப்பட்டவர்களா? குடிபிறப்பு அழிச்சிரும், விழுமம் கொல்லும், பிடித்த கல்வி பெரும்புனை விடும், கல்வியை நடிச்சிரும், நான் அணி களையும், நமக்கு அணிகலனாகிய நாணத்தை கெடுத்துரும், மானெழில் சிதைக்கும், பொன்மலை மாதரோடு புறங்களை நிறுத்தும், காதல் மனைவியோட மாதரோட தள்ளி நிப்பாட்டிரும் பசிப்பிணி. இவ்வளவு துன்பங்களை செய்யக்கூடிய அந்த பசிப்பிணி, அந்த பசிப்பிணியை யாரெல்லாம் போக்குறாங்களோ அவங்க எல்லாம் அந்த உயிர் கொடுத்தவர்களுக்கு சமம் சொல்லுவோம். குடிபிறப்பு அழிக்கும், விழுப்பம் கொல்லும், பிடித்த கல்வி பெரும்பனை விடும், நான் அணி களையும், மானெழில் சிதைக்கும், புன்முளை மாதரோடு புறங்களை நிறுத்தும் பசிப்பிணி. இந்த பசிப்பிணியை போக்குறவங்க இருக்காங்க இல்லையா, மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அப்ப இந்த மனிதர்களுக்கு உயிர் கொடுக்கிற இந்த பசிப்பிணியை போக்குவோம், நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி.